டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி, இது 4வது வீடியோ. இதற்கு முன்பதாக இது மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஒரு 50 வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அது நிறைய வீடியோக்களாக இருக்குது. அதை பயிற்சி செய்வது கடினமாக இருக்கும், பார்ப்பது கடினமாக இருக்குன்றனால அதையெல்லாம் சுருக்கி ஒரு 5-6 வீடியோக்களில் எல்லாவற்றையும் தர இருக்கிறோம். இப்போ இந்த வீடியோக்களில் உங்களுக்கு ஆங்கிலம் வாசிக்க ஒரு சுலபமான முறையில் எப்படி நம்ம தமிழ் எழுத்துக்கூட்டி வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு எழுத்தாக கூட்டி மொத்தமாக ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். அது மாதிரி ஆங்கிலத்தில் வாசிக்க முடியுமா அப்படின்னா அதற்கு ஒரு முறை இருக்குது. அந்த முறையை பயன்படுத்தினால் ஆங்கிலத்தை எழுத்துக்கூட்டி எளிமையாக வாசித்து விடலாம். அடிப்படையான உச்சரிப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது 2 எழுத்து 3 எழுத்து சேரும் பொழுது என்னென்ன உச்சரிப்பு பொதுவாக உண்டாகிறது அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சில வார்த்தைகள் விதிவிலக்கு உண்டு. கொஞ்சம் வார்த்தைகள் உச்சரிப்பு மாறுபடுவது உண்டு. அவற்றையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது இந்த வீடியோவில் பாருங்கள், கேட்டுன்னு ஒரு வார்த்தை, இது கேக்கு. இதில் நடுவில் இருக்க எழுத்து உயிரெழுத்து, அதாவது வவல் லெட்டர், ரெண்டு பக்கமும் கான்சோனன்ட், அதாவது மெய் எழுத்துக்கள். இப்போ நடுவில் இந்த ஏ என்ற உயிரெழுத்து வந்திருக்குது. இந்த வார்த்தையில் ரெண்டாவது எழுத்து அதே மாதிரி ஏ என்ற உயிரெழுத்து வந்திருக்கு. ஆனால் கடைசியில் இ என்ற ஒரு எழுத்து வந்திருக்குது. இந்த இ என்ற எழுத்து என்ன செய்கிறது? இந்த ஏ என்ற எழுத்தினுடைய உச்சரிப்பை சற்று மாற்றி விடுகிறது. சரியா? இதில் கேட்டுன்னு வர்றது அதே மாதிரி உச்சரிப்பு இல்லாமல் இது எப்படி மாற்றிடுது? கேக்குன்னு. இந்த ஏன்ற உச்சரிப்பு இங்கே ஏன்னு மாறிடுச்சு. அப்போ அதற்கு பிறகு அந்த இ என்ற எழுத்துக்கு உச்சரிப்பு கிடையாது. அப்படியே உச்சரிப்பு இல்லாமல் கேக்குன்னு நிறுத்திடுறோம். அதுக்கு பிறகு அதை நம்ம உச்சரிப்பது கிடையாது. அப்போ இந்த எழுத்தினுடைய வேலை என்னென்னா முன்னால் உள்ள இந்த ஏனுடைய உச்சரிப்பை மாற்றுகிறது. அது எப்படி அப்படின்னு நம்ம சில எழுத்து கூட்டல்களை பார்க்கலாம். அதாவது 3 எழுத்து 4 எழுத்து சேர்ந்து இருக்கும்போது அவை என்னென்ன உச்சரிப்பு வருது அப்படிங்கிறத நான் படிக்க போகிறேன். நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி. இப்படி பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆங்கிலத்தில் கடினமான வார்த்தைகளையும் கூட ஓரளவுக்கு நம்ம சரியாக உச்சரித்து விட முடியும். அது பழக்கத்தில் நமக்கு வந்துடும். ஒரு சில வார்த்தைகள் அந்த விதியிலிருந்து மாறுபட்டு இருந்தாலும் கூட அவற்றையும் நம்ம கற்றுக்கொள்ளலாம். அது ஒரு கஷ்டமே இல்லை. இது சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் பயனுள்ளது. இப்போது நம்ம பாடத்தை பார்க்கலாம். நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். பேப், Babe, cab, cabe, dab, dabe, fab, fabe, gab, gabe, hab, habe, jab, jabe, cab, cabe, lab, labe, mab, mabe. இந்த மாதிரி கடைசியில் வர ஈ வந்து உச்சரிப்பை மாற்றி விடுகிறது. இங்கே பாருங்கள், nab, nabe, pab, babe, rab, rabe, sab, sabe, tab, tabe, vab, vabe, vab, vabe, yab, yabe, zab, zabe. அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இந்த எழுத்துக்கள், இதுக்கு என்னென்ன உச்சரிப்பு வரும் இந்த மெய்யெழுத்துக்களுக்கு, இதெல்லாம் பக்கத்திலே கொடுத்துருக்குறேன். நான் வாசிச்சிடுறேன். இது பு, புன்னு சொல்லணும், புன்னு சொல்லக்கூடாது. பி மட்டும் அந்த மாதிரி உச்சரிப்பு. பு, கு, கு, டு, ஃப், ல், ம், ந, ப்பு. அடுத்தது இந்த எழுத்துக்களை பார்க்கலாம், இந்த வார்த்தைகளையே பார்க்கலாம். இது bag, bake, lack, lake, rack, face, lice. ஓகேவா? பேட், பெய்டு. பொதுவாக ஆங்கிலேயர்கள் வந்து ஏ என்ற உச்சரிப்பை கொஞ்சம் ஏய் அப்படின்னு தான் வாசிக்கிறாங்க, அதை உச்சரிக்கிறாங்க. சரியா? நம்ம தமிழர்கள் ஏ அப்படிங்கிறோம், முழுமையாக அதை ஏன்னு உச்சரிக்கிறோம். அவங்க முழுமையாக அதை உச்சரிக்காமல் அதை ஏய் அப்படின்றாங்க. ஓகேவா? அதை நாமும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும். Cad, cade, dad, dade, fad, fade, gad, gaid, had, heid, jad, jade, cad, cade, lad, laid, mad, maid, nad, neid, pad, paid, rad, raid, sad, said, tad, taid, wad, weighed, wad, weighed, yad, aid, zad, zaid. இங்கே உள்ள இந்த வார்த்தைகளை பாருங்கள். இது லெய்டு, பெய்டு, ரெய்டு. இது எப்படி சொல்லணும்? செட் அப்படின்னு சொல்லணும். இதை மட்டும் அந்த வார்த்தைகள் மாதிரி உச்சரிக்கக்கூடாது. இது லெய்டு, பெய்டு, ரெய்டு. ஆனால் இது said. Baff, baif, daff, daif, faff, faif, gaff, gaif, jaff, jaif, caff, caif, laff, laif, maff, maif, naff, naif, paff, paif, raff, raif, saff, saif, taff, taif, waff, waif, waff, waif, zaff, zaif. இப்போ இந்த எழுத்துக்கள் இதெல்லாம் எப்படி உச்சரிக்கப்படுது? இது கு, கியூவோட யூ சேர்ந்து வந்தால் மட்டும் அது குவ் அப்படின்னு உச்சரிக்கப்படும். இது இரு, ஸ், டு, வு, வு. இது கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கணும். வியை விட டபிள்யூ கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கணும். க்ஸ், இ, ஜ. சரியா? இது ஸ் அப்படின்னு உச்சரிக்கிறோம். இது ஜ, கொஞ்சம் அதிர்வு இருக்கும். நம்ம இதை சொல்லும்போது ஜ அப்படின்னு சொல்லி அதிர்வோட உச்சரிக்கணும். அடுத்து இந்த வார்த்தைகள் my, by, Y. ஓகேவா? இப்போ அடுத்தது அடுத்த பக்கத்துக்கு நம்ம போகலாம். இங்கே வந்து இந்த அட்டவணையில் தமிழ் உயிரெழுத்துக்கள். சரி, அந்த தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு பதிலாக என்னென்ன ஆங்கில எழுத்து பயன்படுத்தப்படுகின்றன இதே உச்சரிப்புக்கு. எதுக்கு இதை பயன்படுத்துகிறோம்? நம்ம தமிழ் பெயர்களை ஆங்கிலத்தில் எழுதும்போது ஆங்கில எழுத்துக்கள் போட்டு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி பயன்படுத்திக்கலாம். அதுக்காக கொடுத்துருக்குறேன். சரியா? ஆ என்ற எழுத்து ஏ என்ற எழுத்து குறிக்கிறது. இது ஆ, இ, இ என்ற எழுத்தை இந்த ரெண்டு இ போட்டால் குறிப்பிடும், அல்லது இஏ போடலாம். சரி, ஆரம்பத்தில் வரும்போது பெரும்பாலும் இஏ தான் வரும். அடுத்தது இது உ. உ ரெண்டு ஓ பயன்படுத்தினா அது உ. ஏ அப்படிங்கிறது ஒரு ஈ தான். இந்த ஏ அப்படிங்கிற நெடில் எழுத்தையும் இந்த இ என்ற எழுத்தால் நம்ம குறிக்கலாம், அல்லது சில சந்தர்ப்பங்களில் ஏ பயன்படுகிறது. ஐ என்ற எழுத்து இந்த ரெண்டு எழுத்துக்களால் ஏ ஐயால் குறிப்பிடப்படுகிறது. ரெண்டு சேர்ந்து வரணும். சரியா? இது ஓ. ஓ என்ற உச்சரிப்பையும் இந்த எழுத்து தான் குறிப்பிடுகிறது, ஓ தான். அவ் என்பதை குறிப்பிட இது அல்லது இது ஏதாவது ஒரு ரெண்டு எழுத்தை பயன்படுத்தலாம், ஏயு அல்லது ஏ ஓடபிள்யூ. அக்கு என்பதை குறிக்க ஏகேஹெச் பயன்படுத்தலாம். அடுத்தது இந்த வார்த்தைகளை இந்த எழுத்து கூட்டல்கள்னு சொல்லணும். ஏன்னா 3 எழுத்து 4 எழுத்தை நாங்கள் சேர்த்து கொடுத்துருக்கோம். இதில் சில உண்மையிலே வார்த்தைகள் தான், அர்த்தமுள்ள வார்த்தைகள் தான். சில உங்களுக்கு ஒரு வாய்ப்பாடு மாதிரி மனப்பாடம் பண்ணுறதுக்காக அல்லது பயிற்சி செய்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. நான் வாசிக்கும்போது நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். Bag, beige, cag, cage, tag, dage, fag, phage, gag, gauge, hag, hage, jag, jage, cag, cage. சரி, இதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான். இந்த சிக்கும் கேக்கும் ஒரே மாதிரி உச்சரிப்பு தான் நம்ம கொடுக்குறோம். Lag, lage, mag, mage, nag, nage, bag, page, rag, rage, sag, sage, tag, tage, wag, wage, wag, wage, yag, age, zag, zage. இந்த பக்கத்தை பார்க்கலாம். பார், பேர். சரியா? இது மாதிரி ஏஆர் வந்ததுன்னா அந்த ஆர் அந்த சவுண்ட் தான் வரும். இது car, care, dar, dare, far, fair, gar, gare, har, hair, jar, jare, car, care, lar, lair, mar, mare, நார், நேர், பார், பேர், ரார், ரேர், சார், சேர், டார், டேர், வார், வேர், வார், வேர், ஜார், க்ஸேர், யார், ஏர், ஜார், ஜேர். இந்த வார்த்தைகளை பார்க்கலாம். கேஸ், ஹேஸ், இதெல்லாம் எப்படி? Was, boss, mass, pass, face, lace, race, base, case. இது மட்டும் வித்தியாசப்படும். இது வாஸ், இந்த ஃப்ளவர் வாஸ் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அடுத்தது இந்த வார்த்தைகள் ஏற்கனவே நம்ம முன்னால் படித்த வார்த்தைகள் தான். இப்போ நான் மறுபடியும் வாசிக்கிறேன். Bed, beg, bell, ben, bet, sell, den, fed, fell, get, hen, hem, hell, jet, leg, less, let, men, met, mess, pen, pet, red, sell, set, tell, ten, well, deaf. இப்போது இந்த வார்த்தைகளை பாருங்கள். இது எழுத்துக்கூட்டல்கள். Bat, bait, cat, Kate, dat, date, fat, fate, get, gate, hat, hate, jat, jate, cat, Kate, lat, late, mat, mate, nat, nate, pat, pate, rat, rate, sat, sate, tat, tate, vat, weight, zat, zate, yet, eight, zat, ஜெயிட். இப்பொழுது அடுத்த பக்கம் பாருங்க, வாசிக்கிறேன். சா, சே, சி, சோ, சு, ஸ்கா, ஸ்கே, ஸ்கி, ஸ்கோ, ஸ்கூ. சரியா? எஸ் சொல்லிட்டு அப்புறம் க்கு சொல்லணும், ஸ்க்கு, ஊ, அது மாதிரி சொல்லணும். இந்த வார்த்தைகளை பாருங்கள். School, scale, score, scar, scare. இப்பொழுது இந்த வார்த்தைகளை சொல்லும்போது அந்த ரெண்டாவது எழுத்து சைலண்ட் ஆகிடும், உச்சரிக்கப்படுவதில்லை. வெறும்னா ஸ் அப்படிங்கிற உச்சரிப்பு தான் வரும். பாருங்கள், சென்ட். சரியா? இதில் இந்த இக்குன்ற உச்சரிப்பு இல்லை. Scent. Science, scenery, Caesar. அடுத்தது சா, சே, சி, சோ, சு, ஷா, ஷே, she, show, shoe. இந்த வார்த்தைகள் பாருங்க. She, shed, shake, share, shine, bush, rush, cash, fish, lash, flash, dish, crush. இப்போ இந்த வரிசை சா, சே, சி, சோ, சு, ஸ்கா, ஸ்கே, ஸ்கி, ஸ்கோ, ஸ்கூ. இந்த எஸ்கே உள்ள வார்த்தைகள். இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பு அப்படியே மனதில் பதிஞ்சிரும். அதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், வார்த்தைகளையும் கொடுக்குறேன். Skate, skill, skin, sketch, sky, ask, mask. அடுத்தது சா, சே, சி, சோ, சு, ஸ்மா, ஸ்மே, ஸ்மி, ஸ்மோ, ஸ்மூ, small, smart, smear, smash, smell, smile.
அடுத்தது ச, சே, சி, சோ, சு, ஸ்னா, ஸ்னே, ஸ்னீ, ஸ்னோ, ஸ்னூ. இந்த எஸ்என் சேர்ந்த வார்த்தைகள். Snack, snail, snare, snore, snake, snob, snow, sneeze, snap. ச, சே, சி, சோ, சு, ஸ்பா, ஸ்பே, ஸ்பீ, ஸ்போ, ஸ்பூ. இந்த எஸ்பி அடங்கிய வார்த்தைகள். Space, spot, splash, speak, spend, sport, special, wasp, clasp. அடுத்து ச, சே, சி, சோ, சு, ஸ்டா, ஸ்டே, ஸ்டீ, ஸ்டோ, ஸ்டூ. இந்த எஸ்டி அடங்கியுள்ள வார்த்தைகள். Stair, step, stop, stair, store. இங்கே இதுவும் இதுவும் ஒரே உச்சரிப்பு. ஸ்டேர், ஸ்டேர். சரி, அர்த்தம் வேறு. இது stage, story, stand, star, list, last. ச, சே, சி, சோ, சு, ஸ்வா, ஸ்வே, ஸ்வீ, ஸ்வோ, ஸ்வூ. எஸ்டபிள்யூ அடங்கிய வார்த்தைகள். ஸ்வீட், ஸ்வான், ஸ்வாலோ, ஸ்வெட். சரியா? இது ஸ்வீட், இது sweat. Swing, swim, swamp, sweater, swollen. Okay, இப்போ நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம்.
இது டுவா. சரியா? இந்த டிடபிள்யூ அடங்கிய வார்த்தைகள் twinkle, tweet, tweezer, 12, twice, 20, twirl, twist, twine, two. இது மட்டும் கொஞ்சம் உச்சரிப்பு மாறி இருக்குது. இந்த டபிள்யூக்கு எந்த உச்சரிப்பும் இல்லை, ஸ்ட்ரைட்டாக டூ அப்படின்னு வாசிக்கிறோம். இந்த எம்பி ரெண்டு எழுத்து சேர்ந்து வரும் வார்த்தைகள். இதில் எம்முக்கு அடுத்து வருகிற பி வந்து சைலண்ட் ஆகிடும், அதாவது உச்சரிக்கப்படுவதே இல்லை. கோம், லேம், தம். சரியா? இந்த பி உச்சரிப்பு கிடையாது. அடுத்தது கா, கே, கி, கோ, கு, ச, சே, சி, சோ, சு. இந்த சிஹெச் அடங்கிய வார்த்தைகள். Change, chicken, charge, chin, cheese, church, child, lunch, beach, much, ache, stomach. சரியா? இது மட்டும் கொஞ்சம் உச்சரிப்பு மாறுது. ஏக்கும் ஸ்டமக்கும் அந்த இக்குன்னு வந்திருக்கு, மற்றதெல்லாம் இச்சு இச்சுன்னு உச்சரிப்பு வருது. ஓகேவா? இந்த சிஹெச்சுக்கு இந்த வீடியோவில் இவ்வளவு உச்சரிப்பு, இவ்வளவு வார்த்தைகள் தான். இது உங்களுக்கு மனதில் நன்றாக பதிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படி இல்லைன்னா மீண்டுமாக இதை கேட்டு நீங்களும் சொல்லி பயிற்சி செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது என்று நம்புகிறேன். இது பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அதுபோல் இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.